முடவாட்டுக்கால் செய்யும் முறை. முடவாட்டுக்கால் கிழங்கு பாருங்கள், இதுதான் முடவாட்டுக்கால் கிழங்கு. இதை தோல் சீவி எடுத்துக்கணும். பாருங்கள், முடி மாதிரி இருக்கும் கிழங்கு. இது முடவாட்டுக்கால் கிழங்கு தோல் சீவி. இது வந்து முட்டி வலி, கால் வலி, கை கால் வலி, குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பல வியாதி தீர்க்கும், நல்லது. இது 5 பேர்த்துக்கு இவ்வளோ இருந்தால் போதும், நிறைய தேவையில்லை. தோல் சீவி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கு தேவையான பொருள் வந்து கொத்தமல்லி பொடியை அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன். முழுசாக இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க. மிளகு, ஜீரகம், மிளகு 2 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, மஞ்சத்தூள், தக்காளி 1. இப்போது கிழங்க தோல் சீவி எடுத்துக்கிட்டு இதெல்லாம் போட்டு எல்லாம் அரைச்சிக்கணும். கொத்தமல்லி, கருவேப்பிலை மேலே தூவருக்கு மிளகு, ஜீரகம், இந்த பொடி, தக்காளி, மஞ்சத்தூள், கிழங்கு எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். அடுப்பத்தை வச்சு குண்டால 2.5 லிட்டர் தண்ணி, 2 லிட்டர், 2.5 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கொதிச்சிட்ருக்கட்டும். அதுங்குள்ளே அதெல்லாம் அரைச்சிட்டு வந்து இதில் கலந்து கொதிக்க விடணும். ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டால் முடவாட்டுக்கால் சூப் ரெடி. இது எல்லோரும் பெரியவங்க, சின்னவங்க, வயசானவங்க எல்லாருக்கும் கொடுக்கலாம். கை கால் வலி எல்லா வியாதிக்கும் நல்லது. இதை தொடர்ச்சியாக சாப்பிட்டா ரொம்ப நல்லது. நான் செஞ்சுட்டு சொல்கிறேன். தோல் சீவி கட் பண்ணி எடுத்திருக்கேன். முடவாட்டுக்காலை கிழங்கு இருக்குல்ல, அதை கட் பண்ணி தோல் சீவி எடுத்துட்டேன். இப்போது இதை மிக்சியில் போட்டு
அதுக்கப்புறம்
5 பேர்த்துக்கு தேவையான தோல் சீவி, மிளகு, ஜீரகம், சோம்பு. மிளகு 2 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன். இதையும் கொட்டிக்கணும் மிக்சியில். மல்லித்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள், உப்பு, லைட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி, இது கருவேப்பிலை.
தக்காளி ஒன்று போட்டு ஒன்றையும் போட்டு எல்லாத்தையும் அரைச்சி அரைச்சி வச்சுக்கணும். அடுப்பத்தை வச்சு குண்டால 2 லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அரைச்சி இதில் ஊற்றணும். தண்ணி கொதிக்கட்டும், அதுங்குள்ளே போய் அரைச்சிட்டு வந்துடும். சொல்ல மறந்துட்டு ஆறு பல் பூண்டு, இஞ்சி இதையும் போட்டு அதோடு அரைச்சிக்கணும். தண்ணி ரெண்டு லிட்ரு தண்ணி வச்சேன். இப்போ அரைச்ச விழுதெல்லாம் அரைச்சதை எல்லாம் அரைச்சோன்னா மிக்சியில் அரைச்சதை இதில் ஊற்றி நல்லா 1/4 மணி நேரம் கொதிக்கணும். கொதித்த பிறகு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டு இறக்குனா முடவாட்டுக்கால் சூப் ரெடி. 1/4 மணி நேரம் இது கொதிக்கணும். கொதித்த பிறகு மேலே கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டுக்கணும். இந்த சூப்பு வந்து கை கால் வலி, மூட்டு வலி எது இருந்தாலும் நல்லாகும். தொடர்ச்சியாக குடிச்சிங்கன்னா நல்லது. எல்லா வியாதியும் கேட்கும். குழந்தைங்க, பெரியவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். மூட்டு வலி, முழங்கால் வலிக்கு ஒரு நாள் குடிச்சிட்டு நல்லாயிடுச்சுன்னு நல்லாகாது. தொடர்ச்சியாக ஒரு 48 நாள் குடிச்சிங்கன்னா நல்லாகும். பல வியாதிகளை கேட்கும் மருந்து இது. முடவாட்டுக்கால் கிழங்கு சைவம். இது செஞ்சு எல்லோரும் சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.